Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா நவராத்திரி ஸ்பெஷலாக அருமையான சூப்பரான நல்லா வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி சர்க்கரைபொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சர்க்கரைபொங்கல் செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் ரேஷன் பச்சரிசியோ அல்லது கடையில் வாங்குகிற பச்சரிசியோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் அளந்திங்கன்னா அதே கப்பில் மற்ற எல்லா பொருட்களும் அளந்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசியை கடையில் வாங்கின பச்சரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு முறை வாஷ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இது போல் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணியை வடித்தாச்சு. இப்போ நான் அரிசி எடுத்த அதே டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஊற வைக்காமல் உடனடியாக செய்யறதுனால மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் பச்சரிசியை ஊற வைக்கிற அப்படி இருந்தால் ரெண்டு டம்ளர் சேர்த்திங்கனாலே சரியாக இருக்கும். இப்போ மூணு டம்ளர் தண்ணி, அது கூட கால் கப் அளவுக்கு காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்குறேன். பிஞ்சு போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பால் சேர்த்து செய்யும்போது சர்க்கரைபொங்கல் டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். அதனால் வந்து ஒரு கப்புக்கு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டிங்கன்னா போதும். குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டுறலாங்க. அரிசியை பொறுத்து வேகும். ஊற வச்சிங்கன்னா ரெண்டு விசில் விட்டால் போதும். ஊற வைக்காதனால நான் தண்ணி ஜாஸ்தியாக வச்சு மூணு விசில் விட்டு இறக்கிருக்கிறேன். அது அப்படியே விசில் அடங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் அரிசி எடுத்த அதே டம்ளரில் நான் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இனிப்பு சுவை ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கால் கப் போல் தண்ணி. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். நீங்கள் வெல்லத்துக்கு பொதுவாக சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து இனிப்பு சுவை கம்மியாக சாப்பிட்றதுனால முக்கால் கிளாஸ் அளவுக்கு எடுத்துருக்குறோம். இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும். நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாங்க. நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே விசிலெல்லாம் போய் நம்மளுக்கு பொங்கலுக்கு வந்து சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா நம்ம மசிச்சு விட்டுறலாம். நல்லா கரண்டியை வச்சு இது போல் நல்லா மசிச்சு விட்டுருங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டைம் நல்லா நீங்கள் இது போல் கலந்து மசிச்சிங்கன்னா சாப்பாடு வந்து நல்லா கலந்து கொல கொலானுங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச சர்க்கரை பாவை வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் கல் மண் தூசு ஏதாச்சும் இருந்தாலும் இப்படி வடிகட்டும் போது நம்மளுக்கு வந்துடும். பாருங்கள், சர்க்கரையாக இருந்தால் நம்ம வடிகட்ட தேவையில்லை. நீங்கள் சர்க்கரை எடுத்து சேர்த்து செய்கிற அப்படி இருந்தால் நீங்கள் பாகை ரெடி பண்ண வேண்டியதில்லை. இந்த ஸ்டேஜில் வந்து சர்க்கரையை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றோட ஒன்றா கலந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லாவே வெந்து வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு ஏலக்காயை தோலோடையே தட்டி சேர்த்துருக்குறேன். இந்த ஸ்டேஜில் பச்சை கற்பூரம் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை கற்பூரம் சேர்க்கல, ஏலக்காய் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். நம்மளுக்கு பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம முந்திரி திராட்சை தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய், நல்லா பசு நெய் இருந்து சேர்த்துனிங்கன்னா பொங்கல் வந்து சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ கொஞ்சமாக ஒரு ஆறு ஏழு பல் முந்திரி, ஆறு ஏழு பீஸ் வந்து திராட்சை எடுத்துருக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நெய் வந்து விரும்புகிறவங்க இன்னும் கூட கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சக்கரை பொங்கலை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த முந்திரி திராட்சையை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்ட தேங்காய் பீஸ் கூட கட் பண்ணி இந்த முந்திரி திராட்சை கூடயே தேங்காய் பீஸையும் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நல்லா டேஸ்டியான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விழா காலங்களில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சர்க்கரை பொங்கல் தான் கடவுளுக்கு படைப்போம். இது போல் நீங்கள் செஞ்சு நைவேத்தியமாக இன்றைக்கி நவராத்திரி முதல் நாள் கடவுளுக்கு படைச்சு வழிபடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.